இருந்தோம்.
ம்.
ஆ. இந்த காய்
நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீரப்பனோட வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல
நாங்கள் விளையாடுவோங்க சிறு வயசில்.
ஆ, ஆ.
போட்டு இன்னொரு சுண்டைக்காயை இதில் வச்சு
கட் பண்ண வேண்டும் இருக்குதா? ஐயா வணக்கம் ஐயா.
வாங்க ஐயா.
ஐயா உங்க பேர் என்னங்க ஐயா?
முனியம்.
என்ன ஊருங்க ஐயா?
சந்திரூருங்க.
சந்திரூர்.
ஆமாம்.
ஐயா நீங்க சின்ன வயசுல வீரப்பனோட விளையாடி இருந்ததா நான் கேள்விப்பட்டேன். நீங்க எந்த மாதிரிலாம் விளையாடுனீங்க ஐயா?
ஆமாம். அது நாங்கள் சிறு வயசில் விளையாடக்கல சுண்டைக்காய் குழல்ல சேர்த்தி சுண்டைக்காயை இதில் குழல்ல உள்ளே போட்டு இன்னொரு சுண்டைக்காயை வச்சு அதை அமுத்தினா அந்த சுண்டைக்காய் போய் அந்த சுண்டைக்காய் மேலே பட்டு வெடிக்கும், திடீர்னு வெடிக்குங்க.
ஆ. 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 வெடிக்கும்.
ஆமாம்.
ஆ.
அப்படின்னு நாங்கள் விளையாடிக்கிட்டு இருந்தோங்க.
யார் யாரு?
நாங்கள் எல்லாமே, நாங்கள் பிள்ளைங்க எல்லாம் Veerappan எல்லாமே சேர்ந்து நாங்கள் விளையாடிக்கிட்டு இருப்போங்க.
ஆ.
கல்லாட்டு பக்கம், கல்லாட்டு பக்கம் சுண்டைக்காய் பறிச்சுக்கிட்டு
கல்லாட்டு பக்கம். ம். அப்போ எப்படிங்க ஆடு மாடுலாம் இந்த மாதிரி மேய்ச்சிட்டு இருப்பீங்களா எப்படிங்கய்யா?
ஆடு மாடு ஏதாவது குட்டி கோளாறு மேய்ச்சிக்கிட்டு நாங்கள் விளையாடிக்கிட்டு இருப்போங்க.
ஆ. விளையாடிட்டு இருப்பீங்க. சரிங்க, இந்த சுண்டக்காய் குழலுங்கிறது இது எப்படிங்க செய்யறது?
சுண்டைக்காய் குழல் மூங்க புனாயி அறுத்து அதில் ஒரு குச்சி சீவி அதில் சுண்டைக்காயை போட்டு இன்னொரு சுண்டைக்காயை தளவில் போட்டு இட்டால் அந்த சுண்டைக்காய் போய் அங்கே மோதிச்சின்னா பட்டீர்னு ஈடாகுங்க, வெடிக்கும்.
ஆ. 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 வெடிக்கும். ஆ. வெடிச்சு இந்த சுண்டக்காய் தூரமாக போகுங்களா ஐயா?
இந்த சுண்டைக்காய் தூரமாக போய் மேலே கடை சுரின்னு படும்.
ஆ.
அவனை இட்டால், Veerappan இட்டால் சுரின்னு படும்.
ஆ.
ஏ என்ன சுரிடா அப்படின்னுக்கல
ஆ. ஆ.
எண்ணெய் சுடுவான்.
ஆ.
எண்ணெய் சுடக்கல அது சுரின்னு படும்.
ஆ. ம்.
இதுதான் மேலே படும்.
மேலேயே படும். ஆ.
அவன் மேலே நாங்கள் இடுவோங்க, அவன் எங்கன்னு இடுவாங்க.
ஆ.
இது சுரி சுரின்னு பிடிக்கும்.
ஆ. இது வந்து சின்ன வயசுல நீங்க விளையாடினது.
சின்ன வயசுல நாங்கள் விளையாடிக்கிட்டு இருப்போங்க.
ஐயா, இந்த சுண்டக்காய் அப்படின்னு சொல்லிட்டீங்க ஐயா.
அந்த
இப்போ அந்த சுண்டக்காய் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இந்த சுண்டக்காய் நம்ம குழம்பு இந்த வத்தல்லாம் போடுறாங்க, அந்த சுண்டக்காய் வாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆ.
அது வந்து கல்லாட்டு பக்கம் சுண்டை செடி இருக்கும்.
ஆ. ஆ.
அந்த காயை நிறையா பறித்து வத்தல் போடுவாங்க.
ஆ.
அது குழம்பும் வைக்குவாங்க.
ஆஹா.
அந்த காயை பறித்து நான் சுண்டைக்காய் குழல்ல போட்டுக்கிட்டு விளையாடுவேன்.
ஆ. ஐயா, இது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சந்திலுன்னு சொன்னீங்க. இது வந்து விளையாடின இடம் எங்கய்யா இது?
அது செங்கப்பாடிங்க.
ஆ.
செங்கப்பாடியில் வந்து நாங்கள் எல்லாம் ஒரு தேவலை இருந்தாங்க.
ஆ. ஆ.
அப்போ நாங்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தோங்க, விளையாடுவோங்க.
நீங்க எல்லாம் சேர்ந்துட்டு விளையாடுவீங்க. ம். ஐயா, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சுண்டக்காய் குழலை பற்றி நிறைய சொன்னீங்க ஐயா.
ஆமாங்க.
இதில் சுண்டக்காய் போட்டுட்டா நமக்கு போகுது, இதில் வந்து மேலே ஆள் மேலாம் பட்டால் சுரின்னு பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ம்.
இப்போ நம்ம போய் இந்த சுண்டைக்காயை போய் இட்டு பார்க்கலாம் ஐயா.
சுண்டைக்காய் செடியிலே காய் பறித்து நான் சுண்டைக்காய் போட்டு இடுறோம்.
ஆ. ஆ.
அப்போ தெரியும்.
அப்போ தெரியும்.
ஆ சரி, வாங்க போகலாம்.
சரிங்க, வாங்க ஐயா போகலாம். அப்படியே இருக்கு.
நீங்க வந்து சின்ன வயசுல வந்து இந்த மாதிரி இந்த சுண்டக்காய் கோல்ல வச்சு அது எப்படி கொஞ்சம் செஞ்சு காட்டுங்களேன் ஐயா.
இப்போ அந்த காயை, இது சுண்டை செடி, இதில் காய் இருக்கும்.
ஆ ஆ ஆ
இந்த காய் இங்கே இந்த காயெல்லாம் பறித்து
ஆ ஆமாம், இதெல்லாம் காய் இருக்குது. ஆ
பாரு, இவ்வளோ காய் பறித்து
ஆ
இந்த இது குழல், மூங்க குழல்.
ஆ இது வந்து மூங்கல குழல், ஆ
அதில் வந்து சுண்டைக்காயை இப்படி போட்டுக்கிறது.
ஆ ஆ
இப்படி போட்டு நானும் வீரப்பனும்
ஆ ஆ
ரெண்டு பேர் நாங்கள் எல்லாம் சேர்ந்து பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்து சின்ன வயசில் அப்படி இடுவோங்க.
ஆ இப்படி ஆ ஓ, என்ன என்ன வெடிச்சு காட்டுங்க பார்க்கலாம்.
பாரு,
ஆ அப்படிங்கப்பா.
அப்படி இடுவோங்க.
ஆ
அவன் வேறு மேலே போய் பட்டிச்சுனா டேய் சுரின்னு பட்டுடா அப்படின்னு சொல்லுவான்.
ஆ ஓ, சுரின்னு பிடிக்கும், வலிக்கும்.
பிடிக்கும், வலிக்கும்.
ம் தம்பியை கட் பண்ணிட்டு. ஆ இப்போ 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 பேசணும், இப்போ பேசணும், வலிக்கும் அப்படின்னு கட் பண்ணு.
விட்டா ஆள் மேலே பட்டுச்சுன்னா அப்படி வலிக்கும்.
ஆ ஆ ஓ, இது இந்த சுண்டைக்காய் எவ்வளோ தூரம் போகுங்க ஐயா?
இந்த சுண்டைக்காய் ஒரு 10-15 அடி தாட்டும்.
ஆ 15 அடி தூரம் போகும்.
ஆமாம்.
ஆ
ஆ
ஓ ம் ஓ ம் என்ன நிறைய வெடிங்க ஐயா?
அப்படி.
ஐயா, அதை நாங்களும் இடுறோம், கொடுங்க ஐயா அந்த இதை.
இந்த இதை பிடிச்சி இந்த காயை உள்ளே போட்டு இடு.
ஆ. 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 ஐயா, இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சுண்டக்காய் கொள்ளு. நம்மளுடைய இப்போ நம்மகிட்ட பேசிட்டு போனார் இல்லைங்களா, அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் வந்து வீரப்பனோட அவர் வந்து ஒரு சின்ன வயசில் ஒரு ஃப்ரெண்டாக இருந்திருக்காருங்க. ஒரு 10 வயசில் இந்த மாதிரி விளையாடும் போது Veerappan வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதலாக இந்த சுண்டக்காய் குழல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுண்டக்காய் குழலுங்க. இது வந்து சாதாரண நம்ம மூங்கில் தான். இந்த மூங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விரல், இந்த சுண்டு விரல் அளவு இருக்குது இல்லைங்களா, அந்த சுண்டு விரல் சொல்கிறோம் இல்லையா, இந்த சுண்டு விரல் அளவு பார்த்தீங்கன்னா இதில் பூதுற மாதிரி வரும். பாருங்கள் எப்படின்னு காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள் இந்த சுண்டு விரலினுடைய அளவு வந்து இதில் பூதுற மாதிரி வரும். இந்த சுண்டக்காவை சைஸ் இந்த சுண்டு விரல் அளவு தான் இருக்கும். இதில் பூதுற மாதிரி இந்த பக்கம் அளவும் இந்த பக்கம் அளவையும் இதில் ஸ்ட்ரெயிட்டாக ஓட்டை இருக்கும். ஆமாங்க, இதில் ஓட்டக்கிற மூங்கிலாக எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பொரிச்சும் குச்சின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி குச்சி எடுத்து இதில் பூதுற மாதிரி நம்ம செஞ்சுக்கணும். செய்கிறது மட்டும் இல்லாமல் இந்த குச்சியினுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் வந்து ஒரு இன்ச்சு இதில் நம்ம வந்து கேப் போடுற மாதிரி வச்சுக்கணும். அப்போ வச்சுட்டு இதில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த சுண்டக்காய் இருக்குது இல்லைங்களா, இந்த சைஸுக்கு இந்த ஹோல்ஸுக்கு என்ன மாதிரி ஏற்றுருக்குதோ அந்த மாதிரி இருக்கிற சுண்டைக்காயை எடுத்துகிட்டு இந்த மாதிரி பாருங்க, இதை இப்போ அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு படார்னு சவுண்டு வரும். பார்த்தீங்கன்னா ஒரு கொள்ளு பட்டாசுல பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க துப்பாக்கி வச்சுட்டு விளையாடினா வெடிக்க வருது இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த சவுண்டு வெடிக்கிறது வரும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து சாதாரண நம்ம ஒரு குழம்பு வைக்கக்கூடிய ஒரு சுண்டைக்காய் தான். இது வீட்டில் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சுண்டைக்காய் தான். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய Veerappan அவர்கள்லாம் வாழ்ந்த காலத்தில் வந்து இவங்கெல்லாம் விளையாடின காலத்தில் வந்து இதை தான் வந்து வச்சு வச்சு விளையாடி இருக்காங்க. பாருங்க இதை, இந்த பாருங்க, இது என்ன ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு மட்டும் ஒரு சவுண்டோட இதில் போகக்கூடிய பார்த்தீங்கன்னா இந்த சுண்டைக்காய் வந்து வெடிக்காமல் அப்படியே உள்ளக்கிறது வந்து பார்த்தா போகும். பாருங்க இதை. பாருங்க, இந்த சுண்டைக்காவை நம்ம எடுத்து கரெக்டாக அது ஹோல்ஸுக்குள்ளே போட்டுக்கிறோம். இது ரெண்டு சுண்டைக்காய், ஒரு சுண்டைக்காயெலாம் வெடிக்காதுங்க. இங்கே ஒரு சுண்டைக்காய் லோட் ஆயிரும். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு சுண்டைக்காய் அடைச்சி பாருங்கள். நமக்கு வேணுங்கிற அளவுக்கு காயெல்லாம் பொறிக்கிட்டுங்க. நம்ம இந்த இடத்துல விட்டுட்டு வேறு இடத்துல போயிட்டு நம்ம இதெல்லாம் இட்டு காட்டுறேங்க. இது என்ன பவராக இருக்குது என்னங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போகலாம். பாருங்க பாருங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காய் இதில் எவ்வளோ தூரம் ஃபாஸ்ட்டாக போகுதுங்கிறது உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காய் வந்து பார்த்தீங்கன்னா இது பயங்கர ஃபாஸ்ட்டாக இட்டால் வலிக்குங்க. மேலே சரியான ஒரு ஃபாஸ்ட்டாக தான் போகும். இது அந்த காலத்தில் வந்து அப்போல்லாம் இட்டு விளையாடி இருந்தது தான். நிறைய விளையாடி இருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள்லாம். இதெல்லாம் இந்த மாதிரி தான் பார்த்து விளையாடிட்டு பயன்படுத்தி இருந்திருக்காங்க. பாருங்க, இது என்ன ஃபாஸ்ட் இது போயிட்டு இருக்குது பாருங்க. இது என்ன சவுண்டு கொடுக்குது அப்படிங்கிறத. இதில் வந்து காய் போகும்போது உடையாம தான் போகுது. அங்கே போய் பட்டா மட்டும்தான் உடஞ்சி போயிடுது. ஓகே. ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா.
வாங்கய்யா, வாங்க.
நன்றி நன்றிங்க ஐயா.